Welcome to A S P N Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இப்போ வரைக்கும் நீங்கள் எக்ஸாமுக்காக ரொம்ப சீரியஸாக சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க, ஓகேவா? ஆனால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதை விட extra வா மார்க் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி மேடம் ப்ரிப்பேர் பண்ணதை விட extra வா வாங்க முடியும் அப்படின்னீங்கன்னா, கண்டிப்பாக வாங்க முடியும். அதுக்கு நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன எக்ஸாம் ஹாலில் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுவீங்க அதுதானே அப்படின்னா, ஆமாம், அதுதான் ஃபஸ்ட்டு முக்கியம். எண்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் மிச்சம் இருக்கிற இருபது பர்சன்டேஜ் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அந்த இருபது பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் சொல்லியிருக்கேன். அதாவது எக்ஸாம் ஹாலில் டைம் மேனேஜ்மெண்ட்டை தாண்டி நீங்கள் என்னெல்லாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அதுதான் உங்களோட மார்க்கை ஸ்கோரை கூட்ட போகுது. அந்த விஷயங்களையும் அதே மாதிரி இந்த அஞ்சு நாள் எக்ஸாமுக்கு இன்னும் அஞ்சு நாள் இருக்கு இல்லையா, இந்த அஞ்சு நாள் அதுக்காக நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்கு. அதையும் இந்த வீடியோவோட லாஸ்ட்ல நான் சொல்லியிருக்கேன். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ஃபுல்லா நீங்க பார்த்து முடிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லா உங்களோட பிளான் சக்சஸ் ஆகி நீங்க வந்து மார்க் ப்ரிப்பேர் பண்ணதை விட extra வா ரெண்டுல இருந்து அஞ்சு மார்க் நீங்க extra வா வாங்க முடியும். எதுக்கு மேடம் நாங்க வாங்கணும்? நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணதே எனக்கு வந்தாலே போதும், நானே நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், நான் பண்ணியிருக்கிறதுல எனக்கு வந்தா போதும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது பத்தாது. ஏன் அப்படின்னா, குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாமுக்கு ஒரு பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க. ஆனா வேக்கன்சி என்னமோ நாலாயிரம் ஐயாயிரம் தான் கொடுக்குறாங்க. அப்போ நீங்க வந்து கட் ஆஃபை கிளியர் பண்ணி ஈஸியா உள்ள போகணும் அப்படின்னா, நீங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற அந்த மேக்சிமம் மார்க்கை விட எவ்வளவு மார்க்கெல்லாம் நீங்க extra வா எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களை உள்ள கூட்டிட்டு போகும். எக்ஸாம்பிள், ஒவ்வொரு மார்க்கையும் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மார்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கட் ஆஃபுக்கு மேல ஒவ்வொரு மார்க்லையும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரே சேம் மார்க்ல பத்தாயிரம் பேர் மினிமம் ஏழாயிரம் பேராவது இருப்பாங்க. நான் வந்து கீழே பேசிக் மார்க்ல இருந்து சொல்லலை, கட் ஆஃபுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு மேல நான் சொல்றேன். ஒவ்வொரு மார்க்கும் கூட கூட ஒவ்வொரு மார்க்லையும் பத்தாயிரம் பேர்கிட்ட இருப்பாங்க. ஆனா வேக்கன்சி என்னமோ நாலாயிரம் தான், ஐயாயிரம்னு கூட வச்சுக்கோங்க. இல்லை எக்ஸாம் டைம்ல பத்தாயிரமா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. அப்போ ஒரு மார்க் நீங்க குறைஞ்சிங்கன்னா அந்த பத்தாயிரத்தை விட்டு வெளியே வந்துடுறீங்க, அப்படிதானே? அப்போ ஒரு மார்க் போனாலே நான் வந்து அந்த காம்படிஷனுக்குள்ளேயே இல்லை, நான் கட் ஆஃப்குள்ளேயே போக முடியாது. அந்த பத்தாயிரம் பேர், அந்த உங்களை தாண்டி போன அந்த பத்தாயிரம் பேர் இருப்பாங்கல்ல அந்த ஒரு மார்க்ல, அந்த பத்தாயிரம் பேருக்கு தான் இந்த வருஷம் வேலை. அந்த ஒரே ஒரு மார்க்குனால நீங்க அந்த பத்தாயிரத்தை விட்டு வெளியே வந்துடுறீங்க, உங்களுக்கு வேலை போயிடும்.
இதுதான் எப்பயுமே புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நீங்க. சரியா? நான் நூத்தி எழுபது வரைக்கும் சூப்பரா படிச்சிட்டேன், ஆனா அது முக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்க எடுக்க போற ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். அதனால ஒரு மார்க் தானே, அரை மார்க் தானே அப்படிங்கிற மாதிரி நீங்க அசால்ட்டா இருக்கவே முடியாது. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் சொல்லிடுறேன். அஃப்கோர்ஸ் எல்லாரும் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் முக்கியமானது டைம் மேனேஜ்மெண்ட். எக்ஸாம் ஹாலில் அந்த மூணு மணி நேரத்தை நீங்க எப்படி யூஸ்ஃபுல்லா பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எக்ஸாமா இருக்கலாம். பட் நம்மளுக்கு என்னன்னா முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், பின்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுப்பாங்க. அதை எல்லாமே சேர்க்கும்போது த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ். அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட மொத்த ஸ்கோரும் அமைய போகுது. எல்லாருமே எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிடுவீங்க. ஆனா ஒரு சில பேர் லாஸ்ட் ஒரு முப்பது கொஸ்டின் எனக்கு டைமே இல்லை, ஏபிசிடி போட்டேன்னுவாங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து ஒரு சில பேர் ப்ராப்பரா கடைசி வரைக்கும் கரெக்டா ஒர்க் அவுட் பண்ணி அவங்களோட எல்லா டெக்னிக்கையும் யூஸ் பண்ணி தெரியாத கொஸ்டினா இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி ஹரிபரியா முடிச்சவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அதனால எக்ஸாம் ஹாலில் டைம் மேனேஜ்மெண்ட் பண்றது எப்படி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். சரியா? இப்போ நம்ம ரெண்டு விதமா வந்து எக்ஸாம் ஹாலில் வந்து கொஸ்டின் பேப்பரை, அதாவது ஆன்சர் சீட்டை அப்ரோச் பண்ணலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மெத்தட் பாருங்க, நைன், அதாவது கொஸ்டின் ஓஎம்ஆர் செக்கிங். சரியா? இது செக்கிங் பார்த்துக்கோங்க. செக்கிங் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து nine thirty to twelve thirty தான் எக்ஸாம். அது உங்களுக்கு தெரியும். ஹால் டிக்கெட் வந்துருச்சு. Nine thirty to twelve thirty வந்து உங்களுக்கு எக்ஸாமு நடக்க போகுது. இந்த எக்ஸாமில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரும் ஓஎம்ஆர் ஷீட்டும் அவங்க கண்டிப்பாக நைன் ஃபிஃப்டீனுக்கு கொடுத்து முடிச்சிடணும். இந்த nine fifteen to nine thirty நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபுல்லாக உங்களோட கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற எல்லா பேஜஸுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடணும். இடையில ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வந்து பிரிண்ட் ஆகாமல் இருந்தாலும், நான் வந்து பக்கத்தில் இருக்கவங்களை கேட்டு ஐம்பத்தாறாவது கொஸ்டின் என்னதுப்பா, ஆ ஓகே போட்டுக்கோங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஆர்டர் மாறும். அப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல எந்த கொஸ்டின் பிரிண்ட் ஆகாமல் மிஸ் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அது ஒரு ப்ராப்ளம் ஆயிரும். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் உங்களோட ஒரு புள்ளி வச்சுட்டா கூட அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை மாற்ற முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா இது தெரிஞ்சுக்கோங்க. அதனால இந்த நைன் ஃபிஃப்டீன் டு நைன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்து கொஷின்ஸ் டக்குன்னு சும்மா கொஷினை பார்க்குற ஆர்வம் இருக்க தான் செய்யும் எல்லாருக்கும். பட் அதை மைண்டில் இல்லாமல் கடகடன்னு நீங்கள் பேஜஸவா ஃபர்ஸ்ட்டு கண்ணில் பார்த்துடணும். ஒன்று ரெண்டு மூணுன்னு வரிசையாக எல்லா பேஜஸும் இருக்கா, எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கா, ஏதாவது பேஜ் எம்டியாக இருக்கோ அப்படிங்கிறத செக் பண்ணிடுங்க. அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்டில் அவங்க சொல்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஃபில் பண்ணணும். முதல்ல எல்லாம் நிறைய ஃபில் பண்ண வேண்டியிருக்கும், இப்போ எல்லாம் கம்மி தான் இருக்குது. ரிமைனிங் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பிரிண்டடாக உங்களுக்கு வரும். அதனால பயப்பட தேவையில்லை.
இப்போ nine fifteen to nine thirty நீங்கள் இதுக்காக டைம் எடுத்துக்க போகிறீங்க. யாராச்சும் உங்கள் எக்ஸாமினர் நைன் தேர்ட்டி வரைக்குமே கொடுக்காம வெயிட் பண்ணாங்கன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நைன் ஃபிஃப்டீனுக்கு சார் நீங்கள் வந்து இப்போ கொடுத்துருக்கணும், மேடம் நீங்கள் இப்போ எங்களுக்கு கொடுத்துருக்கணும், நைன் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் செக்கிங்கும் ஓஎம்ஆரும் கரெக்ட் பண்ணி முடிச்சுட்டு நைன் தேர்ட்டிக்கு டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு தைரியமாக சொல்லுங்கள். ஏன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கலாம், அவங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு செகண்டோட வேல்யூ நம்மளுக்கு தானே தெரியும். நீங்கள் சொல்லுங்கள், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக போகிறோம், இதை கூட சொல்ல பயந்தா அப்புறம் எப்படி சொல்லி நீங்கள் இதை கேட்டு இந்த ப்ராசஸை முடிச்சிருக்கணும். செகண்ட் பாருங்க, தமிழுக்கு நீங்கள் nine thirty to ten forty five வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் டைம் வந்து தமிழுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா தமிழ் நூறு மார்க்கு. இந்த தமிழில் வந்து நீங்கள் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சதெல்லாம் தமிழில் வந்து ஷேட் பண்ணி முடிச்சிடணும். ரெண்டாவது உங்களுக்கு ஒரு அசம்ஷன், இதில் வந்து இதுவா இதுவா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸாக ரெண்டாவது அட்டன் பண்ணணும். மூணாவது எதுவுமே தெரியாத கொஸ்டின் இந்த ஆர்டரில், ஆனால் ஒன்னே கால் மணி நேரத்தில் நீங்கள் வந்து தமிழை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கணும். Nine thirty to ten forty five ஓகேவா? இதுல இருந்து டூ த்ரீ மினிட்ஸ் கூடலாம் குறையலாம், அது வந்து எக்ஸாம் டைமை பொறுத்தது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, மேக்ஸ். எப்பயுமே செகண்டு மேக்ஸை போட்டுருங்க. எப்பயுமே மேக்ஸை வந்து லாஸ்ட்ல பண்ணலாம் அப்படின்னு மட்டும் வைக்கவே வைக்காதீங்க. லாஸ்ட் ஒரு forty five minutes one hour இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து அந்த பதட்டம் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? ஐயோ எக்ஸாம் என்ன முடிய போகுது அப்படிங்கிறது. அந்த டைம்ல என்ன செய்வோம்னா, கண்டிப்பா நம்ம மைண்ட் வந்து ப்ராப்பரா திங்க் பண்ணாது, மேக்ஸை வந்து போடவும் முடியாது. அதனால செகண்ட் எப்பயுமே மேக்ஸை வச்சுக்கோங்க. டென் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து லெவன் தேர்ட்டி வரைக்கும் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். நம்மளுக்கு இருக்கிறதோ இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் தான். ஆனால் கொஸ்டினை ரீட் பண்ணி அதுக்கு ஆன்சரை வந்து ஒர்க் அவுட் பண்ணி ஷேட் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்மளுக்கு ஒன்றரை நிமிஷம் எடுத்துரும். ஓகேவா? தாராளமாக. ஒரு சில கொஸ்டினுக்கு பார்த்தானே ஆன்சர் பண்ணுவீங்க, ஒரு சில கொஸ்டினுக்கு டூ மினிட்ஸ் கூட எடுத்துரும். ஆவரேஜாக நான் ஒன்றரை நிமிஷம் போடுறேன், நாற்பத்தஞ்சு நிமிஷம். லெவன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் மேக்ஸை முடிச்சிருக்கணும். இதுவும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்ச சம்மு, ரெண்டாவது பாதி ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஆன்சர் வராமல் நிற்கிற சம்மு, மூணாவது என்னன்னே தெரியாத சம்மை வந்து டெக்னிக்கை யூஸ் பண்ணி போட போறீங்க. இது ten thirty. Next G K, last தான் நீங்கள் ஜிகே வச்சுக்க போறீங்க. Eleven thirty to twelve thirty. ஏன் அப்படின்னா இதுக்கு ரொம்ப நம்ம வந்து ஆன்சர் அப்படியே பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிட்டே போகிறோம், மேக்ஸ் மாதிரி ஒர்க் அவுட் பண்ண போகிறது கிடையாது. அப்போது ஒன் ஹவர் தாராளமாக போதுமானதாக இருக்கும். நீங்கள் கடகடன்னு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். Eleven thirty to twelve thirty நீங்கள் வந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு டுவெல் தேர்ட்டிக்கு அப்புறம் டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸா எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இந்த டுவெல் தேர்ட்டிக்குள்ளேயே நம்ம டினாமினேஷன் போட்டு அந்த டேலி பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இல்லை, டுவெல் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் உங்கள் எக்ஸாமை ஃபுல்லாக எழுதலாம். அதுக்கு அடுத்தபடியாக தான் twelve thirty to twelve forty five அவங்க டைம் கொடுக்கணும். இதுதான் ரூல்ஸ். அவங்களுக்கு தெரியாட்டியும் நீங்கள் சொல்லிடணும். அதை ஒரு ஹார்டாவோ ரூடாவோ சொல்லாமல் ஒரு நீங்கள் வந்து ஒரு சாஃப்டாக வந்து இல்லைங்க எங்களுக்கு வேணும் டைம் அப்படின்னு நீங்கள் அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட்டாக சொல்லிடலாம். சரியா?
இது வந்து ஃபர்ஸ்ட் டெக்னிக். தமிழை ஃபுல்லாக முடிக்கிறது, அடுத்து மேக்ஸை ஃபுல்லாக முடிக்கிறது, அடுத்து ஜிகே ஃபுல்லாக முடிக்கிறது. ஓகேவா? இந்த படி போனாலும் ஓகே. இல்லை இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னா, மொத்தமாகவே எடுத்துக்கிறது. மொத்த கொஷின் பேப்பரையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு நல்லா தெரிஞ்சது எங்கே டாப் டு பாட்டம், தமிழ்லேருந்து மேக்ஸ்லேருந்து ஜிகே வரைக்கும் எனக்கு கன்ஃபார்மாக ஆன்சர் தெரியும், அதை பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஆன்சர் தெரியுன்றத ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் nine thirty to ten forty ஃபைவ்க்குள்ளே first எல்லாம் நல்லா தெரிஞ்ச மெத்தடையும் எல்லாம் நல்லா தெரிஞ்ச கொஷினையும் முடிக்கிறீங்க எல்லாத்துக்கும், ஜிகே தமிழ் எல்லாத்துக்கும். ரெண்டாவது மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு எப்பயுமே தனியாக ஒரு டைம் ஒதுக்கிறீங்க, ten forty five to eleven thirty, இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். ஏன் மேக்ஸை நான் இன்பிட்வீனில் எடுக்க சொல்கிறேன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு பதட்டம் இருக்கும், கடைசியில் முடிக்க போகும்போதும் பதட்டம் இருக்கும். ஆனால் இந்த டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உங்கள் மைண்ட் ஓரளவு ரிலாக்ஸ் ஆயிரும். அது மாதிரி டென் லெவன் தேர்ட்டி வரைக்கும் மைண்டு வந்து கொஞ்சம் நல்லா செட் ஆயிரும் அந்த ஹாலுக்கு, அந்த சுச்சுவேஷனுக்கு. அப்போ நம்மளால வந்து ஈஸியாக மேக்ஸ் போட முடியும். ஓகேவா? அதனால் இந்த டைம் தான் எப்பயுமே மேக்ஸுக்கு. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறோம், eleven thirty to twelve forty five ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஓரளவு தெரிஞ்ச கொஷின், அதாவது எலிமினேஷன் மெத்தடு, முன்னாடி படித்ததை வச்சு கெஸ் பண்ணி போடுறது, இந்த மாதிரியெல்லாம் போடுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அது கொஞ்சம் டைம் தேவைப்படும், நம்ம ஏதாவது ஒரு லாஜிக் அதுக்கு யூஸ் பண்ணி நம்ம போட வேண்டி வரும். அடுத்தது கடைசியில் ஒரு fifteen minutes, twelve fifteen to twelve thirty, இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, எதுவுமே தெரியாத கொஸ்டினை அட்டன் பண்ணணும். எதுவுமே தெரியாத கொஸ்டினை எப்படி மேடம் அட்டன் பண்ணுறதுன்னா அது ரொம்ப ஈஸி. எதுவுமே தெரியாத கொஸ்டினில் ஐம்பதுக்கு இருபத்தஞ்சு டு முப்பது கொஸ்டினும், இரு முப்பதுக்கு பதினஞ்சுலேருந்து பதினேழு கொஸ்டின் வரைக்கும் அடிக்கிறதுக்கு நிறைய டெக்னிக் இருக்குது. அது என்னன்றதை நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். நீங்கள் எவ்வளோ கொஷின் உங்களுக்கு தெரியாத கொஷின் இருந்தாலும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டக்கு டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி டெக்னிக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மோஸ்ட்லி இந்த டெக்னிக்கை தான் எல்லாருக்கும் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா, இப்போ தமிழில் நான் நல்லா தமிழை ஃபுல்லாக முடிச்சுட்டு மேக்ஸை ஃபுல்லாக முடிச்சுட்டுன்னு போகும்போது இப்போ எனக்கு தமிழில் தெரியாத கொஷினையும் நான் அட்டன் பண்ணியிருப்பேன், நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் என் மனசுக்குள்ளே பதட்டமாகவே இருக்கும். என்னால் ஜிகே மேக்ஸ் போகும்போது அது மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா தெரிஞ்சதெல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து மேக்ஸ் எல்லாம் முடிச்சிடும். அப்புறம் ஓரளவு தெரிஞ்சதான் நம்ம மைண்டுக்கே தெரியும், இதில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் நம்மளுக்கு இருக்குன்னு. அப்போ மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக பதட்டம் எல்லாம் குறைஞ்சிரும். கடைசியில் எதுவுமே தெரியாததை போடும்போது டைம் இருந்தாலும் இல்லாட்டியும் பயப்படாமல் போட ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மெத்தடை தான் மோஸ்ட்லி ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். பட் ரெண்டுல உங்களுக்கு எது ஓகேனாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? சரி, இப்போ இதெல்லாம் நான் பண்ணிட்டேன் மேடம், இதுல எனக்கு மார்க் கூடுதலா வந்துருமா அப்படின்னா, இதுல நீங்க பண்ணது வந்து நீங்க படிச்சதை ப்ரிப்பேர் பண்ணதை எப்படி எக்ஸாம் ஹாலில் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்கன்றதுதான். இதை தாண்டி நான் வந்து தம்ப்நெயில்ல சொன்ன மாதிரி கூடுதலான மார்க் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எக்ஸாம் ஹாலில் சில விஷயங்களை நீங்க கடைபிடிச்சே ஆகணும். அது வந்து என்ன பண்ணும்னா, உங்களோட மைண்டை காமா வச்சிருக்கும். ஆட்டோமேட்டிக்கா உங்களோட திங்கிங் நல்லா இருக்கும். என்னைக்கும் நீங்க படிச்ச விஷயத்த கூட உங்க பிரெயின் முன்னாடி எடுத்துட்டு வந்து கொடுக்கும். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாது, ரொம்ப பதட்டப்படுத்தாது உங்க ம-, மைண்டை. ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கான விஷயங்கள் தான் அது. First avoid arguments. யார் கூட? எக்ஸாம் ஹாலில் நம்ம கூட இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி எக்ஸாம் இன்விஜிலேஷன் வர்ற சூப்பர்வைசரா இருந்தாலும் சரி, உள்ள நுழையும் போதே ஒரு சில பேர் நான் பார்த்திருக்கேன், அந்த இன்விஜிலேட்டர் கூட ஆர்கியூ பண்ணிட்டு வருவாங்க. இப்போ எங்கப்பா ஐடி கார்டு அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நான் ஒரிஜினல் கொண்டு வரல, இதுதான் இருக்கு, இப்போ என்ன விட மாட்டீங்களா அப்படின்னு அவங்க கூட ஃபைட் பண்ணுவாங்க. சரியா? அந்த மாதிரி தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் பண்ணாத அளவுக்கு ப்ராப்பரான தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருங்க. என்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு உங்களுக்கு அந்த வீடியோ அப் அப்டேட் பண்றேன். அதுல தேவையானதெல்லாம் நீங்க எடுத்து வச்சுக்கலாம். நாளைக்கே கூட நான் போஸ்ட் பண்றேன். சரியா? அப்ப தேவையானதெல்லாம் கொண்டு போயிருங்க. இன்கேஸ் அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆகி மிஸ் ஆனா கூட அதை அவங்ககிட்ட ரெக்வஸ்டா சொல்லுங்க. அதனால நம்ம எதுவும் குறைஞ்சு போக போறது கிடையாது. நமக்கு முகம் தெரியாத ஒருத்தர் கூட அந்த இடத்துல ஆர்கியூ பண்ணி ஜெயிக்கிறது முக்கியமா, நம்மள எக்ஸாமை பீஸ்ஃபுல்லா எழுதுறது முக்கியமா? ஓகேவா? அதனால ஆர்கியூமெண்ட் எக்ஸாம் ஹாலில் பக்கத்துல இருக்க சீட்ல உட்கார்றவங்க கிட்ட போய் சண்டை போடுறது, ஓகேவா? உட்காரும் போதே ஏன் இடிக்கிற, ஏன் தட்டுற, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு அவங்க கூட முறைச்சுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க. சரியா? ரொம்ப அமைதியா போங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. யாரு கூட பேசுறதையும் அவாய்ட் பண்ணிருங்க. உங்க மைண்ட்ல ஜஸ்ட் ஒண்ணு அமைதியா இருங்க, ஜஸ்ட் மெடிடேட் பண்ணுங்க, இல்ல நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இல்லையா படிச்சதை ஜஸ்ட் மைண்டுக்குள்ள ரீகால் பண்ணுங்க. ரெண்டாவது, don't get distraction. டிஸ்ட்ராக்ஷன்னா என்னன்னா, அங்க வர்றவங்கள வேடிக்கை பார்க்கறது, அவங்க பேசுற விஷயத்தை பூரா கவனிக்கிறது, அவங்க கொண்டு வர்ற பேக்கை பார்க்கறது, புக்கை பார்க்கறது, இந்த மாதிரி அவங்களோட அக்சசரிஸை பார்க்கறது. லேடிஸா இருந்தா லேடிஸுக்கு அந்த திங் அந்த பழக்கம் இருக்கு. ஓகேவா? மத்தவங்களோட ட்ரெஸ்ஸிங், ஹேர் ஸ்டைல் இப்படிலாம் பார்க்குற அந்த மாதிரி திங்கிங்லாம் அங்க போய் வரவே கூடாது. உங்களோட மைண்ட் வந்து முழுக்க முழுக்க பேப்பர்லயும் டைமிங்லயும் அந்த இதுல மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா நீங்க மைண்டை தேவையில்லாம டைவர்ட் பண்ணீங்கன்னா மைண்டு கன்ஃபியூஸ் ஆயிரும். நீங்க எதுல ஃபோக்கஸ்டா இருக்கீங்களோ மைண்ட் அதே மூட்ல இருக்கும். கரெக்டா? ஓகேவா? ஓகே, எக்ஸாம் போறாங்க, எக்ஸாம் எழுத போறாங்க, நம்ம அதுக்கு ரெடி ஆகணும்னு ஆட்டோமேட்டிக்கா மைண்டும் ரெடி ஆயிரும். அதனால தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனோ, வேடிக்கை பார்க்கறது, அரட்டை அடிக்கிறது, பக்க-, கூட இருக்கவங்க கூட கதை அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. எக்ஸாமை முடிச்சுட்டு பத்து நிமிஷம் உட்காந்து கூட பேசிட்டு வந்துருங்க. சரியா? முன்னாடி இந்த வேலையெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அடுத்தது ஓஎம்ஆர் ஹேண்ட்லிங். ஓஎம்ஆர் ஷீட்டை எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன் அப்படின்னா, அந்த ஓஎம்ஆர்ல மிஸ்டேக் பண்ணா மைனஸ் மார்க் இருக்கு. சம்டைம்ஸ் இன்வேலிடாவே ஆயிரும். அதனால இதை ரொம்ப ப்ராப்பரா நீங்க ஹேண்டில் பண்ணணும். இப்ப இருந்தே அஞ்சு நாள் டைம் இருக்கும்போது நீங்க டெய்லியும் ஓஎம்ஆர் ஷீட்டோட கிறுக்கி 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுல எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத. ஓகேவா? அங்க போய் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை பார்த்தாலே உங்களுக்கு பயமே வரக்கூடாத அளவுக்கு. அதே மாதிரி ஓஎம்ஆர்ல ஏதாவது தப்பா மிஸ்டேக் பண்ணிட்டேன், இல்ல ஏதாவது ஃபில் பண்ண தெரியலன்னா, நீங்க இருக்க இன்விஜிலேட்டர்ட்ட மேடம் இதை வந்து இன் ஃபில் பண்ணுங்க, இதை எப்படி பண்ணணும், இப்ப நான் தெரியாம எனக்கு தெரிஞ்சு என்னோட ஸ்டூடெண்ட் லாஸ்ட் டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மா இதை வந்து தப்பா மார்க் பண்ணிட்டாங்க. மார்க் பண்ணனே அந்த இன்விஜிலேட்டர்கிட்ட கேட்டு இதை எப்படி பண்றது, இதை வந்து சரியா மார்க் பண்ணிட்டேன், நான் ஒயிட்னர் போடலாமான்னு கேட்டதுக்கு, இல்ல ஒயிட்னர்லாம் வேண்டாம், நீங்க ஜஸ்ட் அப்படியே கிராஸ் அவுட் பண்ணிட்டு பக்கத்துல ஷேட் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவங்க ஐயோ அப்படி பண்ணக்கூடாதேன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க பெண்ணை எடுத்து டக்குன்னு கிராஸ் அவுட் பண்ணிட்டாங்க. அப்ப இவங்க ரொம்ப ப-, பதட்டமாயிட்டாங்க, ஐயோ மேடம் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம நீங்க பண்ணுங்கன்ட்டாங்க. அந்த மாதிரி நல்ல மார்க்கே வாங்கி குரூப் டூ வந்து மெயின்ஸ் போயிருவோன்னு சொல்லி கிளாஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எக்ஸாம் இதுல வந்து இன்வேலிட் ஆகி அவங்க ஓஎம்ஆர் ஷீட்டு மார்க்கே வரல. ஓகேவா? இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. எந்த ரீசனுக்காகவும் அவங்க பண்ணா அது கரெக்டு தான் நினைக்காதீங்க. இன்விஜிலேட்டர் பண்ணாலும் தப்பு தப்பு தான். அங்க ஷீட்டு போகும்போது யார் பண்ணாங்கன்னு தெரியாது. நீங்களே ஹேண்டில் பண்ணுங்க. எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் கேட்க டவுட் மட்டும் அவங்ககிட்ட வச்சுக்கோங்க. அவங்கள வந்து தொட விடாதீங்க ஓஎம்ஆர் ஷீட்டை. நெக்ஸ்ட் பாருங்க, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க காமா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க மைண்டை வந்து நல்லா ப்ராப்பரா நீங்க யூஸ் பண்ண முடியும். ஆம், அந்த படம் பார்த்துருக்கீங்களா, ஸ்லம்டாக் மில்லியனியர் படத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல நடந்த விஷயங்கள் அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரைக் அவுட் ஆகி அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண வைக்கும். அதுக்கு நம்ம மைண்ட் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நல்லா எந்த ஒரு டென்ஷனும் பதட்டமும் இல்லாம நம்ம மைண்ட் அவ்வளோ அழகானது, அவ்வளோ அற்புதமானது, சூப்பரா நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். சரியா? நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே நம்ம மைண்ட்ல தானே வச்சிருந்தோம். அதெல்லாம் ந- நம்ம ஏதாவது எரேஸ் பண்ணோமா? இல்ல. ஆனா எங்கேயோ இருக்கு என் தலைக்குள்ள. அதை எடுத்து கொ- அதுக்கு அந்த டைம்ல கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு நான் வந்து இது எல்லாமே ஃபாலோ பண்ணி அங்க நான் இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா நான் ப்ரிப்பரே பண்ணாத எனக்கு என்னன்னே தெரியாத ஒரு கொஸ்டின் அங்க வந்து கொஸ்டினை வாசிச்சேனே இதுக்கு ஆன்சரா இருக்கும்னு தோணுச்சு, அதனால நான் போட்டேன், பார்த்தா கரெக்ட் ஆயிருச்சுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது இது மாதிரி தான் நம்மளோட இன்ட்யூஷன். நம்ம படிச்சது மூளையில இருந்திருக்கும், அந்த மூளை சொல்லும் அந்த இடத்துல இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது. இதுதான் நான் சொன்ன கூடுதலா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு. சரியா? நீங்க ப்ரிப்பேர் பண்ணதை விட நீங்க ரெண்டு மார்க் அங்க போய் நீங்க எக்ஸ்ட்ரா எடுத்தீங்கன்னா அது உங்களை அழகா கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிரும் கட் ஆஃப் கிளியர் பண்ண. ஓகேவா? சரி, இப்போ அதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு நாள் இருக்கு இல்லையா எக்ஸாமுக்கு, இந்த அஞ்சு நாள்ல நீங்க சில விஷயங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு. அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாதான் இப்ப இருந்து நீங்க பண்ற ப்ராசஸ் தான் எக்ஸாம் முடியிற வரைக்கும் இந்த ஏழு நாளும் ஒவ்வொன்றையும் நாளுமே உங்களுக்கு முக்கியமானதுதான். எக்ஸாம் நடக்கிற அந்த nine thirty to twelve thirty மட்டும் தான் முக்கியம் அப்படியெல்லாம் இல்லை. இப்ப இருந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு எக்ஸாமை நோக்கிய அதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கணும்.
பாருங்க, இந்த அஞ்சு நாள் உங்களோட ஃபுட்டு எப்படி இருக்கும்னா, குட் ஃபுட், அதாவது ஒரு டயட். டயட்னா வெயிட் கெயினுக்கோ வெயிட் லாஸுக்கோ கிடையாது. இது மூளைக்கான டயட். சரியா? ப்ராப்பரான ஃபுட்டு. ப்ராப்பர் ஃபுட்டுன்னா என்னது? உங்களுக்கு எது சேருமோ, எது வந்து உங்க உடம்புக்கு ஒத்துக்குமோ அதுதான் ப்ராப்பர் டயட். ஓகேவா? ரொம்ப ஜங்க் ஃபுட்டு, அன்வான்டான ஃபுட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஹோட்டல்ல சாப்பிட்றத கண்டிப்பா இந்த ஒன் வீக் பண்ணாதீங்க. வீட்டில் தயார் பண்ண அம்மா கொடுக்கறது, நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. வாட்டர் இன்டேக் நிறைய எடுத்துக்கோங்க. சரியா? வாட்டர் இன்டேக் நிறைய எடுத்துக்கோங்க. அது உங்க மூளையை நல்லா ஆக்சிஜன் லெவல் கொடுத்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். சரியா? உங்களை பதட்டப்படுத்தாம டென்ஷன் பண்ணாம வச்சுக்கிறோம். தேவையில்லாம முடிஞ்சா நான்வெஜ்ஜுக்கு சாப்பிட்றவங்களா இருந்தா கூட நான்வெஜ்ஜை கூட அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஸ்டமக் அப்செட் ஆகும், அதனால வயிறு சரியில்லாம போகும். ஒரு நாள் நம்மளுக்கு வேஸ்ட் ஆனாலும் நம்ம ப மைண்டு பதட்டமாயிரும். அந்த ஒரு நாள்ல தான் என்னோட எக்ஸாம் மொத்தமும் காலியா போச்சு அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். அதனால ஒன் வீக் தானே, எக்ஸாமை முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிக்கலாம். சரியா? நல்ல ஃபுட்டு எடுங்க. இன்னையிலிருந்து இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நீங்கள் unwanted food, even bakery item, இந்த மாதிரி எதுக்குமே முடிஞ்ச வரையும் சுகர் ஃபுட் எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. அது வந்து உங்கள் உடம்புல அந்த மாதிரி நல்ல ஒரு இதை கொடுக்காம ஒரு டாக்ஸிக்காக மாற்றிரும் உங்கள் உடம்ப. அதனால வேண்டாம். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு, வெஜ் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், நல்ல வாட்டரு, கம்மியான கார்போஹைட்ரேட், அந்த மாதிரி ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது good sleep. Seven to eight hours sleep நீங்கள் தூங்கியே ஆகணும். இந்த அஞ்சு நாளில் தான் படித்து நான் கோட்டையை பிடிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் இல்லை. இது வரைக்கும் நீங்கள் படித்ததே போதுமானது தான். நீங்கள் சும்மா சும்மா படித்ததை ரீகால் பண்ணி பார்க்குறது, மறந்தனே நைட் எந்திரிச்சு ஓடி போய் புக்கை தூக்கி பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் இனி பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம மைண்டில் எவ்வளவோ படித்து வச்சுருக்கோம், அவ்வளவையும் நீங்கள் கேட்ட உடனே தூக்கி கொடுக்க முடியாது மைண்டால். ஆனால் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த பேப்பரை திருப்புவீங்க இல்லையா, அந்த இரநூறு கொஷினையும் ஒரு கிளான்ஸ் பார்ப்பீங்கல்ல, அப்படியே உங்கள் மைண்ட் அழகாக மற்ற எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த இரநூறு கொஷினுக்கான பாயிண்ட்ஸை மட்டும் தூக்கி முன்னாடி கொண்டு வந்துடும். நீங்கள் வேணா எக்ஸாம் ஹாலில் இதை ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ உங்கள் மைண்டில் ஆயிரத்தெட்டு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த கொஷின் பேப்பரை பார்த்த உடனே நீங்கள் பாருங்கவே, மற்ற எல்லா டேட்டாஸையும் அப்படியே எரேஸ் பண்ணிடும் மைண்ட். எரேஸ் பண்ணிட்டு அழகாக அந்த இரநூறு கொஷினை சுற்றி மட்டுமே உங்கள் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால பயப்படாதீங்க. சும்மா புக்கை மூடி வச்சுட்டு சொல்லி பார்க்குறது, மறந்து போனே ஓடுறது, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஜஸ்ட் ரிவிஷன் எப்படி இருக்கணும்னா கண்ணில் பார்த்து ஜஸ்ட் அப்படியே ரீட் பண்ணணும். அப்படிதான் உங்க இருக்கணும். நல்லா ஏழு மணிலேருந்து எட்டு மணி நேரம் தூங்குங்க. இதுக்கப்புறம் உங்களோட ஃபிசிக்கல் ஒர்க்கு எதுவுமே கிடையாது. உங்களோட மைண்டு தான் உங்களை காப்பாற்ற போகுது. அப்போ அந்த மைண்டுக்கு seven to eight hours sleep நீங்கள் கொடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். சரியா? அதுதான் உங்களுக்கு முக்கியம். ஏன்னா அதுதான் உங்களை காப்பாற்றவே போகுது.
நெக்ஸ்ட் நீடட் திங்ஸ், தேவையான மெட்டீரியல்ஸ். மெட்டீரியல்ஸ்னால் என்னென்னா எக்ஸாம் ஹாலுக்கு என்னென்ன கொண்டு போகணும், அதுக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போமே கடைசி நேரத்தில் ஓடிக்கிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. என்னென்ன கொண்டு போகணுன்றதை நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் போட்டுருவேன். நாளைக்கே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஒரு ஃபைல் போட்டு அந்த ஃபைலில் தேவையான எல்லாத்தையும் போட்டுட்டு பென்னுலேருந்து கர்ச்சீஃப்லேருந்து எல்லாம் போட்டு மூடி எடுத்து வச்சிடணும். சரியா? தேவையான ப்ரிப்பரேஷனை பண்ணி முடிச்சிருங்க இந்த அஞ்சு நாளுக்குள்ளேயே. கடைசி நேரத்தில் ஓடுறது வாங்குறது இந்த வேலையும் செய்யக்கூடாது. அடுத்தது away from media and negativity. இது சோஷியல் மீடியா மட்டும் கிடையாது, எல்லா மீடியாவும் தான். டிவி, ஃபோனு இதெல்லாம் இப்போ தேவையில்லை. இந்த ஒரு அஞ்சு நாளில் போய் நான் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறேன், நியூஸ் பார்க்குறேன், அதெல்லாம் தேவையில்லை. கொஷின் எடுத்து முடிச்சாச்சு. நீங்கள் வந்து இருக்கிறத ஜஸ்ட் அப்படியே ரிவைஸ் பண்ணுங்க. அந்த ரிவிஷனும் பதட்டமாக டென்ஷனாக அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த குரூப்பாக உட்காந்து ரிவிஷன் ரிவிஷன் தனித்தனியாக தான் பண்ணணும். உங்கள் பர்சனலாக நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்க. அது ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணணும். அமைதியாக உட்காந்து அதை ஃபுல்லாக அப்படியே ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓ, இந்த பாயிண்டா, அதை எந்த இடத்துல வருதோ முக்கியமானதோ அதை ரெண்டு தடவை சொல்லி பார்த்துக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணுங்க. இந்த அஞ்சு நாள் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். ஓகேவா? இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இந்த தடவை எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதை விட எக்ஸ்ட்ராவாக மார்க் வாங்குறது ரொம்ப ஈஸி. இதை நம்ம ஃபாலோ பண்ணாமல் ஒரு பதட்டத்துலேயோ ஒரு டென்ஷன்லேயோ அங்கே இருக்கவங்க கூட ஆர்கியூ பண்ணி நீங்க நினச்சி பாருங்க, உள்ளே போன உடனே ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் பண்ணிடுறோம். அந்த எக்ஸாம் ஹாலில் அவர் நம்மளை முறைச்சிக்கிட்டே இருக்காரு. நம்மளால ஒழுங்கா எழுத முடியுமா? இல்லை கடைசியில் ஒரு டைம் தான் நம்மளுக்கு பத்தலை, ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு, அவங்க கொடுப்பாங்களா? முடியாது. ஈவன் நான் வந்து டீச்சர்ஸை வந்து தப்பாக சொல்லலை, பட் யாரோ ஒருத்தரை நீங்கள் தேவையில்லாமல் சீண்டி ஈகோவை வந்து ஹர்ட் பண்ணி அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை கொண்டு போய் ப்ராப்பராக ஒப்படைக்க வேண்டியது அவங்க தான். அவங்க போகிறதுக்கு முன்னாடி அதில் ஒரு சின்ன டாட்டோ அதில் ஒரு சின்ன கோடோ ஒரு பட்டுட்டா கூட, அவங்க கோவத்தில் வச்சுட்டா கூட அது பாதிக்க போகிறது நம்மளை தான். அதனால இந்த மாதிரி தேவையில்லாத ஈகோ வந்து ஹர்ட்லாம் பண்ணாதீங்க யாருக்கிட்டையும். நல்லா சிரிச்ச முகமா சந்தோஷமா எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகணும். ஒருவேளை நான் கொஞ்சம் ஷார்ட் டெம்பரு, கோவப்படுவேன், எனக்கு வந்து டக்கு டக்குன்னு பதட்டம் ஆயிடுவேன் அப்படின்னாலும் இந்த அஞ்சு நாள்ல அதை ப்ரிப்பேர் பண்ணுங்க. சரியா? எப்படி யாருக்கிட்டையும் கோபிக்காம நிதானமா பேசுறது, சும்மா இருக்கும்போது டெய்லி ஒரு பத்து நிமிஷம் சின்ன ஸ்மால், அதாவது ஒரு மெடிடேஷன் மாதிரியோ ஒரு சின்ன மூச்சு பயிற்சி மாதிரியோ பண்ணுங்க. உங்க மைண்டை இந்த ஒரு வாரமும் நீங்க உங்க உடம்பையும் மைண்டையும் ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்களோ இல்லையோ, பிசிக்கலாவும் மென்டலாவும் நீங்க வந்து ப்ராப்பரா இருக்கணும். அங்க போய் பாருங்க, இதை நீங்க ப்ரிப்பேர் பண்ணதை விட அஞ்சுல இருந்து பத்து மார்க் கூட எக்ஸ்ட்ரா தாராளமா வாங்க முடியும். இல்லை மேடம் அப்படின்ட்டு நீங்க வந்து சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து இது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிறேன். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ப்ரூவன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் மட்டும் இந்த அஞ்சு நாள் கரெக்டான டயட்டு, ஃபுட்டு, வாட்டர் எடுத்துட்டு நல்ல ஸ்லீப் கொடுத்துட்டு படித்ததை ஜஸ்ட்டு ரிமைனிங் டைமில் ரீட் பண்ணிவிட்டு எக்ஸாம் ஹாலில் அந்த மூணு மணி நேரத்தை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணதை விட five to ten marks extra வாங்க முடியும். கண்டிப்பாக கட் ஆஃபை கிளியர் பண்ணி ஈஸியாக உள்ளே போக முடியும். ஓகே, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எக்ஸாமை நல்லா எழுதுங்க. நாளைக்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். Okay, thank you, bye.